Swarasheela channel நண்பர்களுக்கு வணக்கம். இந்த கோடையில் நல்ல மழை பெஞ்சிச்சு இல்லையா, அதனால் காவிரியில் எப்படி இருக்குது தண்ணீர்னு பார்த்துட்டு வரலாம், அப்படியே கல்லணை பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு கிளம்புனோம். என்னோடய தம்பி மகனும் மருமகளும் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. சரி அவங்களையும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு புறப்பட்டோம். பொதுவாக Swarasheela ஒரு நாள் பயணம் போனோம்னா டிஃபன் எல்லாம் சாப்பாடெலாம் ரெடி பண்ணிடுவாங்க, வெளியில் கடையில் சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்கிற வேண்டான்னு. நாலு வழி சாலையில் பட்டுன்னு நிப்பாட்ட முடியாது, ஏதாவது இடம் இருக்கான்னு பார்க்கணும். அங்கே ஏதோ கடை கட்ட போகிறாங்க, ஒரு ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு இடம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க ரோட்டோரமாக. அந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டிட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்கு உட்காந்தோம். அதுக்காக ஏன் பேக்கெல்லாம் வெளியில் எடுத்து போட்டிருக்கீங்கன்னு கேட்காதீங்க, அது என்னோடய தப்பு தான். தண்ணி பாட்டில் நல்லா மூடாமல் வச்சுட்டேன் போருக்கு, கொஞ்சம் போல் கொட்டி நனைஞ்சிருச்சு. அதனால் அந்த வெயில் எடுத்து வச்சுருக்கான் பையன். அந்த இடம் ரொம்ப சுத்தமாக இருந்துச்சு. ஏற்கனவே அங்கே பயணிகள் இது போல் ஒதுங்கி சாப்பிட்டு இருந்திருக்காங்க, அதுக்கான அறிகுறிகள்லாம் தென்பட்டது. புங்க மரம் அருமையான நிழலாக இருந்துச்சு. சரின்னு டக்குன்னு உட்காந்து காலை உணவை இங்கே பரிமாறப்பட்டது பரிமாறப்பட்டது. சாப்பிட்டோம் எல்லோரும். சாப்பிட்டு முடிச்சுட்டு திருச்சியை கடந்து கல்லணையை நோக்கி போயிட்டு இருந்தோம். இந்த கல்லணை ரோடு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த கல்லணைங்கிற இடம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருந்தாலும் திருச்சிக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. இந்த வண்டியில் ஏறலாமான்னு நினச்சேன், ஏன்னா வாய்ப்பு இல்லை, அது கீழே விழுந்துடுவோம், அது லாவகமாக உட்காரணும், பிடிமானமே இருக்காது. கல்லணைக்கு வந்துட்டோம். இந்த பெயர் பலகையில் போய் ஒரு கடை மாதிரி எதையோ போட்டு விற்றவன் போ முடிச்சுட்டு போகும்போது எடுத்துகிட்டு போக வேண்டாமா, அப்படியே விட்டுட்டு போயிட்டான் பாருங்கள். இதுதாங்க கல்லணையோட ஜங்ஷன். இந்த ஜங்ஷனில் லெஃப்ட் சைடு போனீங்கன்னா அப்படியே கொள்ளிடம் ரிவர் மேலே அந்த பாலம் போகுது. நம்ம அந்த நேர போகுதில் அது வழியாக தான் போகணும். அது வழியாக போனோம்னா தான் கல்லணைக்குள்ளே நுழைய முடியும். அந்த மரங்கள் இருக்குல்ல, அதுதான் கல்லணையோட என்ட்ரன்ஸு. இடது பக்கம் போனீங்கன்னா கொள்ளிடத்தோடைய அது மேலே கட்டப்பட்டிருக்கிற அந்த பாலம், அது வழியாக அந்த திருவையாறு அந்த பக்கம்லாம் போகுது. ஸோ கோடை மழை பெய்தாலும் இங்கே நீர்வரத்து இல்லை என்பது உறுதியாயிடுச்சு. வறண்டு தான் கிடக்கு, ஏதோ கொஞ்சம் போல் தண்ணி போயிட்டுருக்கு. இதுதான் கல்லணையோட என்ட்ரன்ஸ். நீர்வரத்து இல்லைங்கிறதுனால ஏமாந்தெல்லாம் போயிட முடியாது. ஏன்னா கல்லணைங்கிறது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடம். அந்த இடத்த பார்க்குறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நீர் வர்றதும்போது முன்னாடி ஒரு தடவை வந்து பார்த்துருக்கோம், சூப்பராக இருக்கும். இப்போ கம்மியாக இருக்குது. கம்மின்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு தான் சொல்லணும்.
இதுதாங்க கல்லணையோட புதிய தோற்றம். அதாவது இப்போ நிகழ்காலத்துக்கு தகுந்த மாதிரி அதை மாடிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. இதில் தான் கரிகாலன் கல்லணையை முத முதல்ல கட்டியிருக்காரு. அதோடைய தகவல்கள்லாம் இங்கே இருக்குது, பார்த்துக்குங்க. அடிக்கல் எல்லாமே இருக்கு பாருங்க. இந்த இடத்துல அவர் அந்த கல்லணையை கட்டிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருச்சிக்கு அந்த பக்கம் அகண்ட காவிரியாக வர்ற இந்த காவிரி இந்த இடத்துக்கு வந்ததுமே என்ன செய்யுதுன்னா பிரிஞ்சிடுதுங்க. ஒரு மூணு நாலு நதியாக பிரிஞ்சிடுது. அதனால் அந்த நீர்களை தேக்கி வச்சு பாசனத்துக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு, இப்போ இருக்க தஞ்சை, நாகை இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் அதை நீர்களை பிரித்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய எண்ணத்தோடையும் நெடுங்கால திட்டத்தோடையும் அறிவுபூர்வமாக சிந்திச்சு இந்த கல்லணையை கட்டியிருக்காங்க. இந்த கல்லணை பார்த்திங்கன்னா நேராக இருக்காது. இப்போவெல்லாம் கட்டுறோம்ல, ஒரு அணை கட்டணும்னா ஸ்ட்ரெயிட்டாக பிடிச்சி எந்த நெளிவும் இல்லாமல் கட்டுவோம்ல. ஆனால் இந்த கல்லணையை கரிகாலன் ரெண்டு மூணு நெளிவு வச்சு கட்டியிருக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க, சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த போர்டு எனக்கு சிரிப்பை உண்டாக்கிடுச்சு. ஏன்னா இங்கே தண்ணியே இல்லை. ஆனால் அதுக்காக அந்த போர்டை எடுக்க முடியுமா? பர்மனெண்ட்டாக வச்சுருக்காங்க. இது அந்த ஆங்கிலேய என்ஜினியர் அவருடைய தகவல்கள் இதில் இருக்குது. அதாவது இந்த கல்லணையை புனரமைத்தவர், அவர் பேர் வந்து ஆர்தர் காட்டன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கு இங்கே இந்த கல்லணை என்ன மெத்தடில் கட்டினாங்க, அதோடைய ஃபவுண்டேஷன் எப்படி அப்படிங்கிறத ரொம்ப காலமாக ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. கரிகால் சோழனுடைய அந்த அந்த படிக்காத என்ஜினியர்ஸு எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆற்றுல மணலாக கிடக்கு இல்லையா, இந்த மணலில் பெரிய பெரிய பாறாங்கற்களை உள்ளே போட்டிருக்காங்க. அப்போ அரிப்பு ஏற்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாறாங்கற்கள் கீழே போயிருந்திருக்கு. வரிசையாக போட்டிருக்க கற்கள் கீழே போகும்போது அது ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி உண்டாயிருக்கு. அதுக்கப்புறம் அதில் ஏதோ ஒரு வகையான களிமண்ணை உள்ளே தடவி, இப்போ போடுறோம்ல சிமெண்ட் கலவை, அது மாதிரி ஒரு களிமண்ணை தடவி அதுக்கு மேலே மேற்கொண்டு கற்களை பாறாங்கற்களை வச்சு அடுக்கியிருக்காங்க. அதனால தான் இந்த நெளிவு. சரி, இந்த நெளிவு வந்து சரியாகவும் பூசப்படாமல் இருந்திருக்கு. என்ன காரணம்னா, வண்டல் மண் வந்து படிஞ்சு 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 ஆற்றோடைய உயரம் கூடிரும், ஆழம் இல்லாமல் போயிடும். அதை கலவையாக சகதி சேறு சகதியமாக அடிச்சுட்டு ஓடுறதுக்காக பிளான் பண்ணி கட்டினதாக சொல்கிறாங்க. இந்த பிளான் வந்து இந்த ஆதர் காட்டன்கிற இன்ஜினியரை வியப்புக்கு உள்ளாக்கியிருக்கு. அதனால் அவர் என்ன பண்ணியிருக்காரு, இதிலிருந்து பாடம் கற்பிச்சுட்டு நம்ம வேறு ஏதாவது ஒன்று பண்ணுவோம் அப்படின்னா அந்த பக்கத்தில் உள்ள அந்த அணைகளை கட்டுறதுக்கு ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டாராம். அவங்க வழிபடுறதுக்காக அங்கே ஒரு சின்ன கோயில் இருந்திருக்கு, அது அப்படியே இன்னும் இருக்குது. இதில் நீர் நிறையா இருந்தால் ரொம்ப வித்தியாசமான ஒரு அழகை பார்த்துருக்கலாம் நீங்கள். இப்போ நீர் வரத்து இல்லைங்கிறதுனால கம்மியாக இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் ஆங்கிலேயர்கள் கட்டிய அந்த அணைகளை பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
அது இப்போ தெற்கு பக்கம்னு வச்சுக்கோங்க, அந்த முன்னாடி தெரிகிறது தெற்கு பக்கம்னு வச்சுக்கோங்க. அதுதான் ஒன்று காவிரி, இன்னொன்று வந்து வெண்ணாறு அப்படிங்கிறது. அந்த ரெண்டு மதகுகள் தெரியுதா? அது இது வந்து கல்லணை. இப்போ நான் காட்டுறது வந்து கல்லணை. தூரத்தில் தெரியுது பாருங்கள். இந்த வடிவமைப்பே வித்தியாசமாக இருக்கும். இப்போ நான் கூகுள் உதவியோட டாப் வியூ ஒன்று காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, கரிகாலன் கட்டின அந்த அணை மட்டும் கொஞ்சம் நெளிஞ்சு நெளிஞ்சு இருக்குது பாருங்கள். இதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு சில முறை வந்திருந்தாலும் புதுசாக சில விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். காவிரியிலிருந்து விலகுகிற உள்ளாறுன்னு சொல்கிற இடம்ங்க இது. இந்த இடத்துல இருந்து தான் காவிரியில் நீர் பெருகி வெள்ளமாக வரும்போது அதை இது வழியாக திறந்து விட்டு தான் கொள்ளிடத்தில் கல கலக்க விடுறாங்க. கொள்ளிடம் என்ன செய்யுது, தஞ்சை மாவட்டத்தை வளப்படுத்திட்டு அதுக்கப்புறம் மீதம் இருக்க தண்ணி கடலில் போய் கலக்கிறது மாதிரி ஒரு ஏற்பாடு. சூப்பரான ஐடியாவாக இருக்குல்ல. உள்ளாறு கரிகால் சோழனை கௌரவிக்கும் வகையில் அந்த புதிய ஒரு மண்டபம் கட்டப்பட்டிருக்கு அந்த கரையில். அதை பின்னாடி நம்ம பார்க்கலாம் வாங்க. பள்ளிகள் திறக்கப்பட்டு விட்டன, அதனால் இங்கே கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இப்போ அந்த எதிர்த்தாப்புல தெரிகிறது தான் ஒரு பூங்கா, அதையும் இப்போ நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. பெரிய அணைக்கட்டு அப்படிங்கிறத கிராண்டு அணிக்கட்டு அப்படின்னு இங்கிலீஷில் அவங்க ப பதத்தை பயன்படுத்தியிருக்காங்க. ஆதர் காட்டன் அப்படிங்கிறவர் தான் இதுக்கான என்ஜினியராக இருந்திருக்காரு. இதுதான் அந்த கொள்ளிடம் அந்த ஆட் ஆற்றோடைய பாலம் பார்த்துக்குங்க. சின்னதாக ஒரு காவிரி தாய்க்கு ஒரு சிலை எடுத்து வச்சுருக்காங்க. அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. சோழ மன்னர்கள்லேயே அசாத்திய திறமசாலியாக இருந்திருக்காரு இந்த கரிகால் பெருவளத்தான். அதான் கரிகாலன் தான். அவருக்கு இந்த இடத்துல ஒரு யானை மேலே ஒரு பவனி போகிறது மாதிரி ஒரு நினைவு சிலை ஒன்று நிறுவி வச்சுருக்காங்க. கரிகால் சோழ மன்னனுக்கு கரிகாலன்கிற பேர் எப்படி வந்தது அப்படிங்கிறது தெரியாதவங்க அந்த கதைகளை தேடி பிடிச்சி படித்து தெரிஞ்சுக்குங்க. எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, ஏதோ ஒரு இடத்துல தீ பிடிச்சிட்டதாகவும் அதில் கால் ஒரு கால் மட்டும் கருகிட்டதாகவும் அதனால் அந்த பேர் வந்ததாகவும் சொல்லுவாங்க. இங்கிலீஷில் எழுதியிருக்கிற அந்த பேரை பார்த்தீங்களா, கிராண்டு அணிக்கட்டு, அதாவது அணைக்கட்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதை அவங்க சொல்ல தெரியாமல் அணிக்கட்டு அப்படின்னு எழுதி போட்டிருக்காங்க.
ம்.
இந்த இடத்துல காரை நிப்பாட்டி இருந்தோம். ஆனால் எங்கேருந்து பார்க்குறாங்கன்னு தெரில, வீடியோ கேமராவெலாம் வச்சு பார்க்குறாங்க போல இருக்குது. கார் எடுங்க, இங்கே நிப்பாட்டாதீங்க, அங்கே வேறு ஒரு இடம் இருக்குது, அங்கே போய் நிப்பாட்டுங்கன்னு சொன்னாங்க. அதனால் கார் எடுத்துட்டோம். இது ஒரு பூங்கா. பூங்காவுக்குள்ளே நுழையிறது. குழந்தைகள் யாரும் இல்லை, அதாவது பள்ளியில் திறந்துக்கிட்டதுனால கூட்டம் குறைவு, நீர் வரத்தும் கம்மியாக இருக்கிறதுனால கூட்டம் குறைவாக இருக்கிறதுனால யாரையுமே காணோம்.
வெள்ளரியா?
இந்த பூங்காவுக்குள்ளே ஒரு சின்ன கோயில் இருக்குது. ஆனால் அங்கே யாரும் போனது மாதிரி தெரியல. சரி, எப்போ பார்த்தாமா சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்க போகிறாங்க, குழந்தைங்க வர்ற இடம் தானே, அவங்களுக்காகவே உள்ள இடத்த இந்த பாருங்களேன். இந்த சருக்கத்தில் வந்து இப்படி ராட்டினங்கள்லாம் வச்சுருக்காங்க, குழந்தைங்க விளையாடுறதுக்கு எல்லாமே இருக்குது. விடுமுறை நாட்களில் கொஞ்சம் ஜோராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நாம் இந்த இடத்த விட்டுட்டு அப்படியே அந்த காவிரி என்ன சொல்லுதுன்னு போய் பார்த்துட்டு வருவோம். இந்த ரிவருங்க திருச்சிக்கு மேற்கு பக்கம் முக்கொம்பு அப்படிங்கிற இடத்து வரைக்கும் அகண்ட காவிரியாக வருதுங்க. அங்கே முக்கொம்புலையும் ஒரு அணை கட்டியிருக்காங்க, நாங்கள் அங்கே போகலை. அதுக்கப்புறம் இந்த திருச்சிக்கு கிழக்கு பக்கம் வரும்போது இந்த கல்லணைகிட்ட வந்ததுமே இப்படி நாலு ரிவராக பிரிஞ்சிருது. இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது காவிரியின் குறுக்கே கட்டியிருக்கிற அந்த அணை. பார்த்துக்குங்க, ஸ்ட்ரெயிட்டாக இருக்கா? இது காவிரி. இந்த அணைக்கட்டோட அந்த லாஸ்ட்டில் பாருங்களேன், அங்கே ஒரு அணைக்கட்டு தெரியுதா? அதுதான் வெண்ணாறு டேம். அதை கடந்துட்டு ரெண்டு கால்வாய்கள் வேறு தனியாக இருக்குங்க. இந்த கால்வாய்கள் வழியாக போகும்போது ஸ்ரீரங்கத்துக்கு போயிடலாம். திருச்சி ஸ்ரீரங்கம் ரெண்டும் பக்கம் பக்கத்தில் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. இந்த வியூவை பாருங்கள். இந்த வியூவுக்கு நான் வந்து கூகுள் உதவியோட ஒரு டாப் வியூ காட்டுறேன். இந்த டாப் வியூ பார்த்துட்டு இந்த காவிரியோடைய அந்த அழகை பாருங்கள், இந்த அணையோடைய அழகை பாருங்கள், உங்களுக்கு விளங்கிடும் என்ன அமைப்பில் கட்டியிருக்காங்க அப்படின்னு. இது வழியே போனீங்கன்னா நேராக வெண்ணாறு டேமு, அதுக்கப்புறம் கால்வாய்கள், அதுக்கப்புறமா ஸ்ரீரங்கம் கோயில், இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பின்னாளில் இவங்க வெள்ளைக்காரங்க கட்டினது. அதாவது இந்த ஆர்தர் கால் காட்டன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னேன்ல, ஒரு பொறியாளர், அவர் தான் கட்டினாராம். இந்த அணைகளுடைய இந்த பாலத்தின் வழியாக அந்த பக்கம் இந்த பக்கம் இருக்க மக்கள் வந்து சாதாரணமாக ரோடாகவே இதை பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு அனுமதி இருக்குது. இது ஒரு புதிய செய்தியாக இருக்குது நமக்கு. நீர்வரத்து இல்லாதனால நாங்கள் வெண்ணாறு டேமு அந்த கால்வாய் பகுதிக்கு போகலை, அப்படியே திரும்பிடலாம்னு முடிவு பண்ணிட்டோம். இந்த லாங் வியூன்னு பார்த்துக்குங்க. இந்த கல்லணை பகுதி தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்ததுங்க. தோகூர் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. ஆனால் திருச்சியிலேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. நாம் இப்போ கரிகால் சோழனுடைய அந்த மண்டபத்துக்கு வந்துட்டோம். அவரை கௌரவிக்கும் விதமாக இந்த மண்டபத்தை கட்டியிருக்காங்க. நல்ல நீட்டாக பராமரிக்கிறாங்க. ஒரு அழகான பில்டிங்காக இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். பார்த்தீங்களா எவ்வளவு அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஆஹா, அற்புதமான கலை வடிவம். வாங்க அந்த மணி மண்டபத்துக்குள்ளே உள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு.
உள்ளே நுழைஞ்சால் ஒரு அழகான வெண்கல சிலை இருக்குங்க. யானை அது மேலே கரிகாலன் அமர்ந்திருக்கிறது போல் வெண்கலத்தாலே ஒரு சிலை செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை பற்றி, நிகழ்வுகளை பற்றி சொ குறிக்கக்கூடிய வரை ஓவியங்கள் அந்த போட்டாக்களாக செஞ்சு வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த பட்டயங்கள் மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. அதில் அவர் என்னென்ன செஞ்சார் அப்படின்னு, அவர் மக்கள் பணி எப்படி செஞ்சார், ஆட்சி எப்படி நடத்தினார், எத்தனை போர் செஞ்சார், யார் யாரை தோற்கடிச்சார், என்னென்ன அவார்டு வாங்கினார் அப்படின்னு ஏகப்பட்ட தகவல்கள் இருக்குது. இதை நம்ம பள்ளிக்கூட பாடங்களில் படிக்கும்போது கூட இந்த அளவுக்குலாம் நம்ம படிக்க முடியாது. கொஞ்சம் பொறுமையாக நின்று வாசித்தோம்னா நிறையா விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். முன்னோர்கள் எப்படி வாழ்ந்திருக்காங்க, அதுவும் கரிகால் சோழன் வந்து எவ்வளோ ஒரு பிரமாதமாக ஆட்சி செஞ்சுருக்காரு அப்படிங்கிற விவரங்கள்லாம் இதில் இருக்குங்க. இந்த நவீன காலத்தில் இவ்வளவு போக்குவரத்து வசதிகள் இருந்தும் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறதுக்கு நம்ம வந்து எரிச்சல் அடைகிறோம். ஆனால் இவங்க இங்கேருந்து வடநாட்டில் போய் போர் செஞ்சு ஜெயிச்சிட்டுலாம் வந்திருக்காங்க அப்படின்னு வாசிக்க அல்லது படிக்க கேட்கும்போது நமக்கு எவ்வளோ பிரமிப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இதில் என்ன வேடிக்கைன்னு கேட்டிங்கன்னா, அந்த வாள் கேடயம் இதுகளை நல்ல கனமாக இருக்கும். அதுகளை தூக்கிட்டு வேறு காலாட்படை, அப்புறம் இந்த யானைப்படை அப்படிலாம் போயிருக்கு. குதிரைகளை பற்றி ஒரு தகவல் இங்கே இல்லை. யானைப்படை தான் அதிகமாக இருந்திருக்கும் போல இருக்குது. இதுகளோடு போய் வடநாட்டில் போய் அவங்களோட சண்டை போட்டு ஜெயிச்சுட்டு வர்றாங்க அப்படிங்கிறது சாதாரண விஷயமாங்க. இந்த மண்டபத்தோடைய பின்பக்கம் அப்படியே வந்தேன். இங்கேருந்து பார்க்கும்போது இந்த கல்லணை, அப்புறம் அந்த உள்ளாறு, அந்த பக்கம் கொள்ளிட பாலம், இதெல்லாம் நல்லாவே தெரியுதுங்க. சூப்பரான ஒரு வியூ கனெக்ட் பண்ணி தான் இந்த மண்டபத்தை அமைச்சிருக்காங்க போல் தெரியுது. இவ்வளவு அழகான இந்த மண்டபத்துக்கு வாசலில் ஒரு ஊழியர் உட்கார்ந்துருப்பார். அவருக்கு போடப்பட்டிருக்கிற இந்த நாற்காலியையும் டேபிளையும் பார்த்துக்குங்க. இதுக்கு நீங்களே கமெண்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, அங்கேருந்து புறப்பட்டோம். நீர் வரத்து கூடுதலாக இருந்துச்சுன்னா எங்களுடைய பயணம் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். இருந்தாலும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடத்தை பார்த்தோம், உங்களுக்கும் காட்டினோங்கிற வந்து திருப்தி இருக்குது. சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.